Even though I'm a Tamilian, I only like English.
Why do you like English?
Because I want to be an American.
பழைய ஸ்கூல் கேவி, அதில் அந்த கண்டிஷன் இருந்தது. அந்த தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து தமிழில் பேசக்கூடாதுன்னு ஒரு கண்டிஷன் இருந்தது. இந்த சங்கரால we can start speaking Tamil whenever we want.
என் கிளாஸில் வந்து 45 பேர் இருக்காங்க. 10-15 பேர் வந்து தமிழ் பேசுவாங்க, மற்ற எல்லாரும் ஹிந்தி பேசுவாங்க.
இன்றைய தலைமுறையினரிடம் தமிழ் அறிவு குறைச்சலாக இருக்கிறது, இன்றைக்கு தமிழ் போதிக்கப்படுவதிலேயே குறைபாடு இருக்கிறது என்று தமிழ் அறிஞர்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறார்கள். அதை பற்றி தான் இந்த வாரம் சுவடுகள் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போது நம்மோடு மராத்தியை தாய்மொழியாக கொண்டு ஆனால் தமிழில் முதல் மாணவியாக இருந்து இன்றைக்கு ஒரு தனியார் மென்பொருள் நிறுவனத்தில் பணியாற்றுகிற சங்கீதா நம்மோடு இருக்கிறார். அவர் தனது குழந்தைகளுக்கு தமிழ் பயிற்றுவிப்பதில் இப்போது எதிர்கொள்ளக்கூடிய சிரமங்களை பற்றி நம்மிடம் பேசுகிறார். சங்கீதா, நீங்க படித்த காலத்துல தமிழ் கற்றுக்கொள்வது என்பது எவ்வளவு சுலபமாக இருந்தது? இன்றைக்கு உங்களுடைய குழந்தைகள் படிக்கும்போது என்ன விதமான கஷ்டங்கள் அவங்களுக்கு இருக்கு, அதை பத்தி நீங்க விளக்கமா சொல்லுங்க.
எங்களுடைய காலகட்டத்துல சுற்றிலும் தமிழ் இருந்தது. வீட்டை சுற்றி வேலை செய்பவர்கள், பணியாற்றுபவர்கள், டிவியில பாக்குற ப்ரோக்ராம் எல்லாவற்றிலும் தமிழ் இருந்தது. இப்ப இருக்கிற குழந்தைகளுக்கு சுற்றிலும் ஆங்கிலம் அதிகமாக இருக்கு. அதனால அதையே கேட்டுக்கொண்டிருக்கிற குழந்தைகளுக்கு தமிழ் ஒரு மொழியாக அறிமுகப்படுத்தப்படவில்லை, தமிழ் ஒரு பாடமாக அறிமுகப்படுத்தப்படுகிறது. இதனால அவங்களுக்கு தமிழ் உணர்வு விட தமிழ் ஒரு சப்ஜெக்ட், அதுல மார்க் வாங்கணும், அதுல படிக்கணும் அப்படிங்கிற உணர்வு தான் ஜாஸ்தியா இருக்கு. ப்ரீ கேஜி பிளே ஸ்கூல் என்று சொல்லப்படும் 2.5 வயது 3 வயது குழந்தைகளிடம் ஆரம்பிக்கப்படுவதில்லை. தமிழை பாடமாக எடுக்கும் பொழுதுதான் தமிழ் ஆரம்பிக்கப்படுகிறது. இவ்வாறு இருக்கையில் ப்ரீ கேஜி பிளே ஸ்கூலில் பயிலும் குழந்தைகள் வெகுவாக ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி பாடல்கள், ஆல்பபெட்ஸ், லெட்டர்ஸ், நம்பர்ஸ், பழங்கள், நிறங்கள், அதன் பெயர்கள் எல்லாவற்றையும் ஆங்கிலத்தில் கற்றுக்கொள்கிறார்கள். ஆகையால் தமிழ் 1ஆம் வகுப்பிலிருந்து ஆரம்பிக்கும் போது அவர்களுக்கு அது கொஞ்சம் சுமையாக இருக்கிறது. மேலும் ஒரு பிரச்சனை என்னவென்றால் தமிழை அவர்களுக்கு மொழிபெயர்க்க வேண்டியுள்ளது. தமிழை பொறுத்த மட்டும் ஆங்கிலத்தில் நாம் எழுதுவதைத்தான் பேசுகிறோம், அவை வித்தியாசப்படுவதில்லை.
ஆனால் தமிழில் நாம் பேசும் தமிழ் வேறு, எழுதும் தமிழ் வேறு. அவ்வாறு இருக்கையில் நான் என்னுடைய குழந்தைகளுக்கு ஒரு கதையை வாசித்து காட்டும்போது அவன் வாசிக்கிறான், கூறுகிறான் அப்படின்னு வரும்போது, கூறுகிறான்னா என்ன, வாசிக்கிறான்னா என்ன, படிக்கிறான், சொல்றான் அப்படின்னு சொன்னாதான் அவங்களுக்கு தமிழ் புரியுது. ஆகவே தமிழ் அவர்களுக்கு மொழிபெயர்க்கப்பட வேண்டிய நிலையில் இருக்கு. அதனால அவங்களுக்கு தமிழ் கதை புத்தகங்களோ பாட புத்தகங்களோ படிக்கும்போது சிரமமா இருக்கு. இது மற்ற மொழிகள்ல அந்த மாதிரி இல்லை. இது வந்து லேட்டா தமிழ் ஆரம்பிக்கிறனால வர்ற குறைன்னு நான் நினைக்கிறேன். இதுவே வந்து குழந்தை பருவத்துல இருந்தே பாட்டு, திருக்குறள், எண் சுவடி படிக்கிறது இதெல்லாம் ஆரம்பிச்சிருந்தால் தமிழ் அவர்களுக்கு வசப்பட்டிருக்கும். தமிழ் அவங்க வசப்படலை. இப்ப நாம புகுத்த வேண்டி இருக்கு ஒன்னாவதுக்கு பிறகு. ஒன்னாவதுங்கும் போது 6 வயதுக்கு மேலதான் தமிழ் வந்து அறிமுகப்படுத்தப்படுது. இதனால அவங்களுக்கு சிறிது சிரமம் இருக்கு. ப்ரீ ஸ்கூல்ல எல்லா குழந்தைங்களும் ட்விங்கிள் ட்விங்கிள் சொல்லுது. ஆனா இப்ப இருக்கிற ஒரு குழந்தை கூட அணிலே அணிலே ஓடி வா, அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா ரைம் சொல்றே நான் கேக்குறது இல்ல. யார் வீட்டுக்கு போனாலும் எங்க ஆன்டிக்கு ஒரு ரைம் சொல்லு அப்படின்னா உடனே ட்விங்கிள் ட்விங்கிள் தான் சொல்லுது. ஒரு தமிழ் ரைம்ஸையும் சேர்க்கணும் ஆங்கிலத்தோட அப்படிங்கிற உணர்வு அவங்களுக்கு இல்ல. அவங்களோட ஆர்குமெண்ட்ல கேட்டா அவங்க சொல்றாங்க, என்கிட்ட வர்றவங்க பல மொழி தர பேசுற மாணவர்கள், அவங்களுக்கு எல்லாருக்கும் தமிழ் காமன் கிடையாது, ஆங்கிலம் தான் அவங்களுக்கு காமன் லாங்குவேஜ், அதனால நாங்க அதுல சொல்லி தரோங்கிறாங்க. அது ஒரு வாதம் தான். இருந்தாலும் ஒரு பாட்டு அப்படிங்கும்போது அதை தமிழா பார்க்காம ஒரு பாட்டா வேணும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னோட எண்ணம்.
லட்சுமி ஸ்ரீராம் மரபு வழி இசை பாடகர். தனது குழந்தைகள் விபாவும் பிரதிபாவும் தமிழில் சரளமாக பேசவும் எழுதவும் வேண்டும் என்பது லட்சுமியின் ஆசை. ஆனால் அவரது குழந்தைகளின் உலகம் வேறாக இருக்கிறது. உடன் படிக்கும் குழந்தைகள் பெரும்பாலும் ஆங்கிலமே பேசுகிறார்கள். அவர்கள் வாழும் தனி உலகில் தமிழுக்கான தேவையே இல்லாதிருக்கிறது. லட்சுமி எப்படி தன் குழந்தைகளை தமிழில் பேச வைக்கப் போகிறார்?
பாஷை மட்டும் இல்லை, தமிழ் பேசுறது அஃப்கோர்ஸ் ஆற்றுல அம்மா அப்பா எல்லாம் தமிழில் தான் பேசுவா. தாத்தா பாட்டியோடு இருந்தோம். ஸோ ஓரளவுக்கு தாத்தா பாட்டிலாம் கூட இருந்தால் அந்த தமிழ் பேசிதானே அவளுக்கு குழந்தைகளுக்கு வந்துடும். ஸோ என்னோட தமிழுமே ரொம்ப பிரமாதம்னு சொல்ல முடியாது. பேசுகிற அளவுக்கு இருக்கு. எழுத படிப்பேன், பேசுவேன், தமிழில் ஒரு சுமாராக பேசிடுவேன். இருந்தாலும் எந்த லாங்குவேஜில் நான் மோஸ்ட் கம்ஃபர்டபுள்னு சொன்னாக்க இங்கிலீஷ் தான். அப்படிதான், that is the truth. And அதுக்கு அடுத்தபடியாக ஹிந்தி கூட ஓரளவுக்கு நான் விவகாரத்தில் அந்த பேச்சு நம்ம தமிழில் முடிச்சிருவோம். கொஞ்சம் ஒரு அப்ட்ராக்ட் லெவலில் போயிடுச்சுன்னா அந்த ஐடியாஸ் எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு நான் என்னால் தமிழில் முடியாது. That is partly because, mainly because of my education and also The kind of exposure I had otherwise. ஸ்கூலுக்கு அப்புறம் ஒரு கம்ப்ளீட்லி ஆப்ஷனலாக ஒரு கிளாஸ் ஒரு அரை மணி நேரத்துக்கு எடுப்பா. யாருக்கு தமிழ் படிக்கணுமோ அவள் படிக்கலாம். அந்தந்த ஸ்டேட்ல அந்தந்த ரீஜனல் லாங்குவேஜுக்கு அவள் வைக்கிறா. ஸோ அது ஒரு small gesture towards regional languages, அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி நான் கொஞ்சம் படித்தேன். அது தவிர நான் மியூசிக் கற்றுக்கிறதுனால தமிழ் எழுத படிக்கிறது எனக்கு அட்லீஸ்ட் மியூசிக் ஸ்கிரிப்ட் கண்டிப்பாக எனக்கு படிக்க தெரியும். ஓரளவுக்கு சுமாராக மிச்சம் மேகசின்ஸ் எல்லாம் கூட படிச்சுடுவேன் நான். பட் ஃப்ளூயன்சி கிடையாது இந்த தமிழில். அது இப்போ என்னன்னாக்கா என்னோட குழந்தையில பார்த்தா என்னோட பெரியவோ ஓரளவுக்கு பேசுவோம். இன்ஃபேக்ட் அவள் எல்கேஜியில் படிக்க ஆரம்பிக்கிறச்ச அவளுக்கு தமிழ் மட்டும்தான் வரும், இங்கிலீஷே வராது அவளுக்கு. ஏன்னா ஒரு காரணம் என்னன்னா என் மாமியார் கூடவே இருந்தா அவள் தமிழ் தான் பேசுவாள். ஸோ நாங்களும் ரொம்ப இங்கிலீஷில் பேசணும்னு நினைக்கல, அதுக்கு தமிழ் நன்னா வந்தது, தமிழில் புடிச்சு சொல்லுவோம். அது ஸ்கூலில் வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் பேசி வீட்டில் பழகுங்கோ, அப்போதான் அவளுக்கு இங்கிலீஷ் வரும். இப்போ அவளுக்கு இங்கிலீஷில் ப்ராப்ளம் இல்லை. சரி, ஆற்றுல ஓரளவுக்கு அந்த பாஷை நிறைய கேட்க வந்ததுன்னா குழந்தைகளுக்கு அந்த பாஷை தானாக வந்துருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, இந்த ரெண்டாவது குழந்தை சுத்தமாக தமிழ் பேச மாட்டேங்கிறான். சேம் என்னோட அக்காவுக்கும் இதே ப்ராப்ளம் தான். அவளோட ரெண்டாவது பையன் அவனுக்கும் தமிழே வராது. என்னத்தினால அப்படி ஆறுது? மெயினா ஆத்துல ப்ராபப்ளி அவளை தமிழ் பேசுறது இல்லையோ என்னமோ, எங்களை அறியாம நிறைய இங்கிலீஷ்ல தான் பேசுறோமா இருக்கும். நானும் என்னோட ஹஸ்பண்டும் பேசுறச்சே கூட அடிக்கடி இங்கிலீஷ்ல பேசுறது வந்துடுறது. ஸோ ஒரு செல்ஃப் கான்ஷியஸா நம்ம தமிழ்ல பேசணும். சரி, ஏன்னா சும்மா தமிழ் நம்ம பாஷை அப்படிங்கிற ஒரு கர்வத்துக்காக இல்லை, அதுல இருக்கு நம்ம இன்டெலெக்சுவல் ஹெரிட்டேஜ், அது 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 போகக்கூடாது. எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. ஸோ அது ஒரு நம்மளோட ஐடென்டிட்டி ஒரு வெரி இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்ட். அதனால தான் நான் கொஞ்சம் ரொம்ப I feel very bad about it. In fact சில சமயம் நான் என்ன நினைப்பேன், இந்த சைனா ரஷ்யாலலாம் how they have protected their own language, அந்த மாதிரி நம்மளும் பண்ணணும். நம்ம அந்தந்த பட் நம்மளுக்கு என்ன ப்ராப்ளம்னா ரொம்ப வேரிட் ஸ்டேட்ஸ், நிறைய ஸ்டேட்ஸ் இருக்கிறது. ஒரு ஒரு ஸ்டேட்டுக்குள்ளேயே 10-12 டைலக்ட்ஸ் இருக்கும். அதனால அந்த வந்த ப்ராப்ளம்னால ஏதோ இந்தியா யூனிஃபைடா இருக்கணும்னா ஹிந்தி ஒரு நேஷ்னல் லாங்குவேஜா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர், நான் மட்டும் இல்லை, there are many people who think it's very disastrous move ஹிந்தியை நேஷ்னல் லாங்குவேஜாக ஆக்கினதுனால நம்ம தமிழ்லாம் பின்ன யார் படிப்பா? அதுவும் இல்லாமல் இப்போ இங்கிலீஷ் எல்லாத்துலேயுமே இங்கிலீஷ் வேண்டி இருக்கு. இப்போது ஹையர் எஜுகேஷன் போச்சுன்னா ஓரளவுக்கு அதுவும் not necessary. இப்போ நான் அகைன் சைனாலலாம் எங்கே அவ லாங்குவேஜ் தான் அவ பண்ணுறா. ஸோ பண்ண முடியாதுன்னு இல்லை, I think it should be possible. But நிறைய பொலிட்டிக்கல் will வேணும், நிறையா அந்த டு இம்ப்ளிமெண்ட் it.
It takes a lot of effort, I'm
Tamil பேசாத தலைமுறை ஒன்று நம்மோடு இன்று வளர்ந்து வருகிறது. அவர்களுக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்கும் ஆசிரியர்கள் என்ன நினைக்கிறார்கள்? சென்னையில் சர்வதேச பள்ளி ஒன்றில் தமிழ் ஆசிரியையாக இருக்கும் கவிதா தமிழை உற்சாகமூட்டும் வகையில் கற்பிக்கிறார். தனது கற்பித்தல் நுணுக்கங்களை அவர் சொல்கிறார்.
பெரும்பாலும் இந்த மாதிரியான சர்வதேச பள்ளிகள்ல இருக்கிற குழந்தைகள் எல்லாருமே வெளிநாடுகள்ல நிறைய வருடங்கள் தங்கி இருந்துட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் இந்தியாவுக்கு மேல் கல்விக்காக வந்தவங்களா தான் இருக்காங்க. ஆனா அதிகபட்சமான பேருக்கு தமிழ் தான் தாய்மொழியா இருக்கு. ஆனா இங்க இருந்துட்டு அங்க போய் தமிழையே பேசாம ஆங்கிலத்துல நிறைய புழக்கம் இருந்து தான் இங்க வந்து தமிழ் படிக்க வராங்க. இவங்களுக்கெல்லாம் தாய்மொழியை கத்துக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கு. இருந்தாலும் கூட அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து தங்களுடைய வேர்களை மறந்துடக்கூடாது, தன்னுடைய குழந்தைகளும் தங்களுடைய மொழியை கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த விருப்பத்துல இருந்துதான் இவங்க எல்லாம் தமிழ் படிக்கிறாங்க. பண்பாட்டு பின்புலத்தை இவர்களுக்கு புரிய வைக்கிறது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வேலையா இருக்கு. ஆனா அதை எப்படி நீங்க பேசி பேசியே அவங்கள பண்பாட்டை உணர வைக்க முடியாது. அப்ப இவர்களுக்கு நிறைய வேறு விதமான செயல் நடவடிக்கைகள் மூலமாகத்தான் வந்து அந்த ஆர்வத்தை ஏற்படுத்த முடியும். எப்படின்னா இன்னைக்கு இவங்களுக்கு எல்லாருக்குமே நவீன தொழில்நுட்பங்கள் நம்மளை விட அதிகமாக தெரியும். ஏன்னா நமக்கு அடுத்த தலைமுறை இவர்கள் எல்லாம் நம்மளை விட அதிகமாக கைபேசியையும் கணினியையும் பயன்படுத்துறதுக்கு இவங்களால முடியும். அப்ப இவர்களுக்கு வந்து நம்மளை விட அதிகமாக தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய மொழியையும் அதனுடைய பண்பாட்டையும் இவர்களுக்கு சொல்லித் தருவது அப்படிங்கிறது அவர்களுக்கு பிடித்தமான ஒரு வழியை தேர்ந்தெடுக்கிறது தான் சரியாக இருக்கும். அதனால நீங்க நிறைய திரைப்படங்களை காமிக்கலாம். அதாவது இன்னைக்கு இருக்கிற திரைப்படங்கள்ல இருக்கிற மொழி பயன்பாட்டை வச்சு இந்த மொழி வந்து இவர்களுக்கு இதுதான் தமிழா அப்படின்னு புரிய வைக்க முடியாது. ஆனா கொஞ்சம் பின்னாடி போய் குறைந்தபட்சம் ஒரு 20-30 வருடங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய படங்கள் இல்ல சில வசனங்களை நம்ம அவங்களுக்கு போட்டு காமிக்கலாம்.
நாரதா, இன்று உன் பிரச்சனை முடிந்து விட்டதா?
இல்லையே, இப்போதுதான் துவக்கி இருக்கிறேன். அனைத்து வெற்றிகரமாக முடிய தங்கள் அருள் வேண்டும்.
என் அருள் உனக்கு என்றும் உண்டு. இன்று நீ துவக்கி இருக்கிறாயே, அது மிகவும் நல்ல பிரச்சனை. எல்லாம் வெற்றிகரமாக முடியும். போய் வா.
அல்லது இப்ப எல்லாம் நிறைய சித்திர கதைகள் வந்திருக்கு இல்லையா, இப்ப இணையதளத்திலேயே நிறைய கிடைக்குது. அந்த மாதிரியான கதைகளை போட்டு காண்பிச்சு அதுல இருக்கிற வார்த்தை பயன்பாடுகளை புரிஞ்சுக்கிறதுக்கும், அதுல வினை சொல்னா என்ன, பெயர் சொல்னா என்ன, இங்க எப்படி காலம் மாறி இருக்கு, அப்படிதான் இலக்கணத்தை நம்ம புரிய வைக்கிறோம். இவர்களுக்கு வந்து ஒரு அடிப்படை இலக்கணம் தெரிஞ்சிருக்கணுமே தவிர இவர்களுக்கு நன்னூல் அளவிலேயோ அல்லது தொல்காப்பியம் அளவிலேயோ இவங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. அதனால இப்ப கதைகள் மூலமாகத்தான் நம்ம இவர்களுக்கு வந்து ஓரளவுக்கு தமிழ் பற்றின கவனத்தை வந்து நம்ம ஈர்க்கிறோம்.
யானையை அழைத்து வந்தது யார்?
குரங்கு, காகம், தவளை.
தவளை. யானை முயலை எதில் ஏற்றிக்கொண்டது?
இங்க பெரும்பாலும் என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் சொல்றது என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான பள்ளிக்கூடத்துல முழுவதுமாக தமிழ் இதுக்கு முன்னாடி பரிச்சயமே இல்லாத நிறைய பேர் தான் தமிழ் படிக்கிறதுக்கு வர்றாங்க. அப்படி இருக்கும்போது இப்ப ஆல இருந்து நீங்க சொல்லிக் கொடுக்கறதுக்கான முயற்சியை தொடங்குவீங்க. ஆனா என்னன்னா, இதை நேரடியா நீங்க வந்து கரும்பலகையில எழுதி மட்டுமே அவங்களுக்கு சொல்லி கொடுத்துற முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு மேல நீங்க இந்த தலைமுறை குழந்தைகளுடைய கவனத்தை வந்து தக்க வச்சுக்கிறது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். அதனால நீங்க கணினியை தான், உங்களுக்கு வேற வழியே இல்லை, கணினியோ அல்லது வந்து வேற விதமான தொழில்நுட்பங்களையோ தான் நீங்க பயன்படுத்தி ஆகணும். அப்ப கணினியின் மூலமாக சில பணிகளை நம்ம அவர்களையே செய்ய சொல்றது, அவர்களையே வரைய சொல்றது, அப்ப ஒரு படத்தை கொடுத்து அதை பத்தின குறிப்புகளை அவர்களை சொல்ல சொல்றது. அப்ப அந்த வார்த்தைகள் அவங்களுக்கு தமிழ்ல தெரியல அப்படின்னா உடனே அவங்களுக்கு ஆன்லைன்லயே இப்ப சில அகராதிகள்லாம் கிடைக்கிறது, இணைய அகராதிகள். இப்ப அதுல போய் அந்த வார்த்தைகளை தேட சொல்றது. இப்ப அவங்களுக்கு சில வார்த்தைகளை கொடுத்து அந்த வார்த்தைகளை வச்சு அவங்களையே ஒரு கதையை உருவாக்க சொல்றது. அந்த மாதிரியான சில வேலைகளை நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். இப்ப எங்களுடைய வகுப்பு வந்து எப்படின்னா, எப்பயும் ஒரு 4 சுவர்களுக்குள்ள ஒரு வகுப்பறையா இருந்ததில்லை. எனக்கு அது ரொம்ப முக்கியமான ஒரு சூழல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய நேரங்கள்ல இப்ப மரத்தை பத்தி பேசணும்னா நாங்க மரத்தடியில தான் உட்கார்ந்து வகுப்பு எடுத்திருக்கோம். அல்லது வந்து இந்த பள்ளிக்கூடத்தை பத்தி புரிஞ்சுக்கணும்னா இப்ப குழந்தைங்களை அனுப்பி நீங்க பள்ளிக்கூடத்துல கவனிச்ச ஒரு 20 விஷயங்களை பத்தி நீங்க சொல்லுங்க அப்படின்னா இப்ப 20 விஷயங்களை அவங்களால சொல்ல முடியும். அதுக்கு தமிழ்ல தெரியலன்னா அவங்க ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. அப்ப ஒரு ஆசிரியர் இந்த காலத்து குழந்தைகளுக்கு தமிழை பயிற்றுவிக்கணும்னா அந்த குழந்தைகளுடைய மொழியில பேசியாக வேண்டியிருக்கு. அதுக்கு நீங்க கூடுதலா ஆங்கிலத்தையும் நீங்க பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
சென்னை எத்திராஜ் கல்லூரியில் தமிழ் பேராசிரியையாக இருக்கும் அரங்க மல்லிகா படைப்பூக்கம் கொண்ட கற்பித்தல் முறைகள் மூலம் தமிழில் ஆர்வத்தை தூண்ட முடியும் என்று நம்புகிறார்.
இப்ப நீங்க BHARATHIDASAN உடைய ஒரு பாட்டு, கூடத்திலே மனம் பாடத்திலே விழி கூடி கிடந்திட்ட ஆணழகை ஓடை நிற குளிர் பார்வையினால் அவள் உண்ண தலைப்பட்ட நேரத்திலே பாடம் படித்து நிமிர்ந்த விழிதனில் பட்டு தெரித்தது மானின் விழி ஆடை திருத்தி நின்றால் அவன் தான் 1000 எழுதிருப்பின்றான் ஒரு பாட்டு வரும். இதை நீங்க விஷுவலைஸ் பண்ணாதான் அவங்களுக்கு மனசுல போய் நிற்கும். வெறும் நான் போய் கூடத்திலே மனம் பாடத்திலே நான் நடத்தினேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அந்த பாட்டு வந்து நிற்காது. அப்போ அந்த சீனை நான் சொல்லணும். ஒரு அறை, அந்த அறையில ஒரு டேபிள் சேரு, அந்த டேபிள் சேர்ல ஒரு பையன் உட்காந்து படிச்சுட்டு இருக்கான், ஆழமா படிச்சுட்டு இருக்கான். பையன் படிக்கிறதே பெரிய விஷயம், அதுவும் இப்போ உட்காந்து எக்ஸாமுக்காக படிச்சுக்கிட்டு இருக்கிறான். அந்த நேரம் மாமா பொண்ணோ அத்தை பொண்ணோ உள்ள போறா. அப்படியே அவனுடைய படிக்கிற அழகை பார்த்து மெய் மறந்து நிக்கிறா. யாரோ நம்மளை நோக்குறாங்களேன்னு ஒரு சென்ஸ்ல அவன் வந்து நிமிர்ந்து பாக்குறான். அதுக்குள்ள அந்த பொண்ணு வந்து தன்னோட ஆடையை சரி பண்ணிக்கிறான். அந்த செகண்ட்ல வந்து இத்தனை புத்தகத்தினுடைய அத்தனை ஏடுகளையும் அவன் புரட்டுறான் அப்படிங்கிறத நீங்க ஒரு நாடகமா கொடுத்து பாருங்க, அது இன்னும் போய் சேரும்.
அதனாலதான் இயல் இசை நாடகம்னு சொல்றான் தமிழுக்கு. அந்த மூணையும் சமமா நம்ம எடுத்துட்டு போகும் பொழுது கண்டிப்பா வந்து அடுத்த நாலாவது MEDIA சினிமாக்குள்ள இது அழகா வந்து உட்காரும்.
இன்றைக்கு தமிழ் பேச தெரியாமல் இருக்கிற ஒரு தலைமுறையினர் மெல்ல தமிழினி சாகுமா சாகாதா என்கிற விவாதத்தை எழுப்பி இருக்கிறார்கள். இது பற்றி நிபுணர்கள் என்ன நினைக்கிறார்கள்? மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தரும் 80க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியவருமான காப்பா ARAVANAN அவர்களிடம் இது பற்றி நாம் கேட்கலாம். இப்போது தமிழ் பேச தெரியாத ஒரு தலைமுறையினர் இருக்கிற காரணத்தினால் தமிழ் அழிந்து போகுமோ என்கிற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அரசு பள்ளிகளிலேயே ஆங்கில வழி கல்வியை அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இதனால் தமிழ் அழிந்து போகுமா, தமிழ் மெல்ல செத்து போகுமா என்கிற ஒரு கேள்விகள் எழுந்திருக்கின்றன. இது பற்றி நீங்கள் என்ன?
முறையான கேள்வி, முறையான எச்சரிக்கை. இதுவே இப்படியே தொடருமே ஆனால் அந்த வினாக்களில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய வீழ்ச்சி தமிழ் மொழிக்கு தவிர்க்க முடியாது. அதனால் தமிழ் மொழி தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு உரிய இடத்திலாவது அது முழுமையாக தங்க வேண்டும். அதற்கு உரிய இடம் தமிழ்நாடு, தமிழ் மக்கள். தமிழ் மக்கள் வாயில்தான் இந்த மொழியினுடைய வாழ்வு இருக்கிறது. இந்த வாழ்வு வீழ்வதற்கான நடவடிக்கைகளை கடந்த ஒரு 25 ஆண்டுகளாக நம்முடைய அரசியல் அமைப்புகள் செய்து வருகின்றன. போதிய தொலைநோக்கு இல்லாமல், என்னென்ன விளைவு வரும் என்ற எச்சரிக்கை உணர்வு இல்லாமல் இதை செய்து வருகின்றன. அதனுடைய விளைவுதான் தமிழ் வழி பள்ளிகளை விட ஆங்கில வழி பள்ளிகள் பல்லாயிரக்கணக்கில் பெருகி வருகின்றன. இது ஒரு பள்ளி பெருக்கம் அல்லது உடனடியாக வேலை கிடைக்கும் என்ற ஒரு பொய் நம்பிக்கையில் இந்த செயல் செய்யப்படுகிறது. உறுதியாக அப்படி நிகழப்போவதில்லை. கல்வி என்பது அறிவு தொடர்பானது. அந்த அறிவை பெறுவதற்கு வழிதான் மொழி. இவங்க மொழியையே கல்வி என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆங்கிலத்தை கற்றுவிட்டால் படித்தவனாக நினைத்துக் கொள்கிறார்கள். அது அல்ல. எந்த பொருளை படித்திருக்க, எந்த சப்ஜெக்ட், அந்த பொருள் அவர் வர வேண்டும். அந்த ஒரு பொருளை படிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் வேகமாக கற்பதற்கும், கற்ற பிறகு அது நிற்பதற்கும், அதன் பிறகு அவர் ஆராய்ச்சி உலகத்தில் எழும்பி உயர்வதற்கும் துணையாக இருப்பது அவரவருடைய தாய்மொழி என்பது உலக நாடுகள் சந்தித்த உண்மை.
ஜப்பான், வியட்நாம், ஐரோப்பிய நாடுகள் அனைத்தும், சீனா, வெற்றி பெற்ற நாடுகள் அனைத்தும் தங்கள் தங்கள் தாய்மொழியில் படித்து உயர்ந்தவை. கண்டுபிடிப்புகள் நிகழ்த்திய நாடுகள் அனைத்தும் தங்கள் தங்கள் தாய்மொழியில் ஆராய்ச்சி நிகழ்த்தி உயர்ந்தவை. இந்த அடிப்படை உண்மையை நாம் தெரிந்து கொண்டால் இந்த தவற்றை செய்ய மாட்டோம். அறிவு பெருக முதல் வழி தாய்மொழி வழி கல்வி. இரண்டாவது, எந்த இனமும் தன்னுடைய அடையாளத்தை மொழி வழி சார்ந்த தமிழன் என்ற அடையாளத்தை இழந்து விடுமேயானால் அது தன்னம்பிக்கை இழந்த இனமாகிவிடும்.
தமிழ் மொழி அறிவு நாளுக்கு நாள் அருகி வருகிறது என்கிற காரணத்தினால் தமிழ் மொழியின் எதிர்காலம் என்ன ஆகும் என்கிற அச்சம் பரவலாக எழுந்திருக்கிறது. இது பற்றி பதிப்பாளரும் மொழிக்கொள்கை ஆய்வாளருமான செந்தில்நாதன் அவர்களிடம் நாம் கேட்கலாம். இப்போது தமிழ் மொழி பயன்பாடு என்பது அன்றாட வாழ்வில் குறைந்து வருகிறது. குறிப்பாக நகர்ப்புறங்களில் குறைந்து வருவதால் தமிழ் மொழியுடைய எதிர்காலம் பற்றி பல்வேறு கேள்விகள் இருந்தாலும் உங்களை போன்றவர்கள் பதிப்பாளராக இணையத்தில் தமிழை ஊக்குவிப்பதற்காக பல்வேறு முயற்சிகளை எடுத்தவர் என்கிற அடிப்படையில் தமிழுக்கு என்ன மாதிரியான எதிர்காலம் இருக்கிறது? குறிப்பாக இந்த தொழில்நுட்பம் என்பது தமிழுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கிறது, அதை பற்றி சொல்லுங்கள்.
தமிழ் மொழியோட எதிர்காலம் தமிழ் பேசக்கூடிய மக்களுடைய எதிர்காலத்தோடு சம்பந்தப்பட்டது. தமிழ் பேசக்கூடிய மக்கள் ஒரு பெரிய சமூகமாக, சந்தையாக, ரொம்ப ஆக்டிவான துடிப்பான ஒரு சமூகமாக இருக்கும்போது அந்த மொழிக்கு பெரிய பாதகம் வர்றதுக்கான வாய்ப்பு அடிப்படையில இல்லை நம்ம சொல்ல முடியும். அப்படி இருந்ததுன்னா தமிழ்ல வந்து கடந்த 10 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட ஒரு 50-60 புதிய பதிப்பகங்கள் வந்திருக்கின்றன. இது சாத்தியப்பட்டிருக்காது. ஒரு பிரபலமான ஒரு ஆங்கில பத்திரிகை இப்போது தமிழ்ல வந்து தன்னுடைய பதிப்பை வந்து தொடங்கி இருக்கிறது. இது சாத்தியப்பட்டிருக்காது. இதுவரையில வந்து ஜேம்ஸ் பாண்ட் இங்கிலீஷ்ல மட்டும் பேசிட்டு இருந்தாரு. சமீப காலமா அவர் இந்திய மொழிகள்ல பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு.
நான் தான் உன்னோட புது குவார்டர் மாஸ்டர்.
சும்மா கதை அடிக்காத.
உன் புது கன் வால்டர் PPK 9mm shot. உன் கைரேகைக்கு ஏத்த மாதிரி இதை தயாரிச்சிருக்கோம். உன்னாலதான் இதை சுட முடியும். மற்ற விஷயத்தை பத்தி என்னால சொல்ல முடியாது. ஆனா இது உன்னோட சொத்து.
இதுவும் சாத்தியப்பட்டிருக்காது. டிஸ்கவரி சேனல் போன்ற உலக புகழ்பெற்ற ஊடகங்கள் வந்து தமிழில் வருகின்றன. இது சாத்தியப்பட்டிருக்காது. அது மட்டும் கிடையாது, நாங்கள் வந்து மொழித்துறையில ஒரு கடந்த 15 ஆண்டு காலமாக பல்வேறு மென்பொருள்களை தமிழில் கொண்டு வரக்கூடிய பணிகளில் எங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருந்தோம். மைக்ரோசாஃப்ட், கூகுள், உங்களுக்கு ஃபேஸ்புக், அதே போல செல்பேசிகளில் எடுத்துக்கொண்டால் நோக்கியா, சோனி எரிக்சன், இதை போன்ற பல நிறுவனங்கள், பல தனித்தனி மென்பொருள்கள், இ-லேர்னிங் என்று சொல்லக்கூடிய இணையம் வழியிலான கல்விக்கான மென்பொருள்கள், இதையெல்லாம் தமிழ்ல மொழிபெயர்க்கக்கூடிய போக்கும் தேவையும் மிக அதிகமாக இருந்ததை வந்து இந்த துறையில, மொழிபெயர்ப்பு துறையில நாங்கள் நேரடியாக வந்து பார்த்தோம். ஒரு வருஷத்துக்கு 150 படங்கள் எடுக்கக்கூடிய தமிழ்நாட்டுல குழந்தைகளுக்கு 2 படம் எடுக்கிறதுக்கு பணம் இல்லையா? அதை காட்டுறதுக்கு, அதை எடுக்கிறதுக்கு இயக்குநர்கள் இல்லையா? காட்டுற தியேட்டர் இல்லையா? ஏன் நம்மால் எடுக்க முடியல?
அவ்வளவு பெரிய ஒரு குழந்தை படம் எடுக்கிறதுங்கிறதுக்கு என்ன 100 கோடி வேணுமா? டிஜிட்டல் தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிற இந்த சூழல்ல வந்து நமது குழந்தைகளுக்காக நாம் இதை செய்ய வேண்டும்ங்கிற முனைப்பு இல்லாமல் இருப்பது நம்முடைய தார்மீக வீழ்ச்சி. இந்த மாதிரியான மாற்றங்களை, தேவைகளை வந்து நம்மால செய்ய முடியுங்கிற நம்பிக்கை மட்டும் எனக்கு பலமாக இருக்கு. இந்த சமூகம் அதை செய்வதற்கான நிலையில் இருக்குதுன்னு நான் நம்புறேன். நிச்சயமா செய்ய முடியும்னு நினைக்கிறேன்.
நன்றி செந்தில்நாதன். செந்தில்நாதன் சொன்னது போல நமது சமூகம் நமது குழந்தைகளுக்கான கலைப்படைப்புகளை, பண்பாட்டு படைப்புகளை உருவாக்க முடியும். அப்படி உருவாக்கும் பட்சத்தில் நமது குழந்தைகள் மாற்று கலாச்சாரத்திலிருந்தோ மாற்று மொழியிலிருந்தோ தங்களுக்கான பொழுதுபோக்கை தேடிக்கொள்ள மாட்டார்கள். இதிலிருந்தே மொழி அடுத்த தலைமுறைக்கு கையளிக்கப்படும் என்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கிறது.
நாரதா, இன்று உனக்கு வேற இடம் கிடைக்கவில்லையா?
What? Tamil is old, but it's not gold.